Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அருமையான டேஸ்ட்டில் பத்தே நிமிஷத்தில் ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் தான் செய்ய போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸை ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து இந்த சாதம் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். சின்ன சின்ன முக்கியமான டிப்ஸுகளோட நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாயை அடுப்பில் வச்சுட்டு இது கூட ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது பொரிந்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், மூணு பச்சை மிளகாயை கீனி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு இது போல் உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. முக்கியமாக இது போல் கலவை சாதம்லாம் செய்யும்போது இந்த வாணலை நல்ல அகலமான வாணலாக எடுத்துக்கணும். அப்போ தான் சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை சேர்த்துக்கலாம். நான் கம்மி குவான்டிட்டின்றதால நல்ல உரலில் நசுக்கி சேர்த்துக்கிட்டேன். அது நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கிடைக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்குன பிறகு ரெண்டு பழுத்த மீடியம் சைஸ் தக்காளிகளை இது போல் கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளிகளை கட் பண்ணி சேர்த்து வதக்கணுன்னா பிள்ளைங்க லஞ்சு சாப்பிடும்போது அந்த தக்காளி தோலை எடுத்து வைக்கிறதுக்கே அவங்களுக்கு டைம் பத்தாதுங்க. இதனாலே அவங்க சாப்பிடாம மிச்சம் வச்சுருவாங்க. அதனால் இது போல் நம்ம கிரைண்ட் பண்ணி சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரை நல்லா இதை இது போல் வதக்கி விட்டுக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு இந்த சாதம் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் கட் பண்ணின ஒரு குடைமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே துருவின ஒரு கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்க்கும்போது நல்ல ஹெல்த்தாக இருக்குங்க. இது கூடவே தேவையான சால்ட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப குயிக்காக வேகிற காயாக சேர்த்துக்கணும். இது போல் கலவை சாதம்லாம் செய்யும்போது கேரட்லாம் சேர்த்துக்கணுங்க. கேரட் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த சாதம் டேஸ்ட்டாக இருக்கிறதால நல்லா வதங்கி இருக்கிறதால சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தும் கிடைச்சிடும். இப்போ இது போல் நல்லா வதங்கின பிறகு இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம்.
கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிளகுத்தூள் மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தான் தண்ணி சேர்க்கணும். நான் தக்காளி கிரைண்ட் பண்ண மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நான் சேர்த்துருக்கிற அளவுலேயே ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு திக்கான பக்குவத்தில் டேஸ்ட்டு கிடைக்குங்க. சாதம் கிளறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பக்குவத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. இது கூட ஆல்ரெடி நம்ம வடித்து ஆற வச்ச சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இது போல் கலவை சாதம் செய்யும்போது சாதத்தை வடித்து ஃபேனில் நல்லா ஆற வச்சிடணுங்க. நல்லா இந்த சாதம் இது போல் பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் இது போல் நம்ம மிக்சிங் சாதம் செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஈவினிங் வரைக்கும் கெட்டு போகாமையும் இருக்குங்க. இப்போ இது நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உப்புகள் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சாதத்து கூட அந்த உப்பு மசாலாலாம் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான். நோட் பண்ணி செய்யும்போது பர்ஃபெக்டாக நமக்கு அந்த பக்கா டேஸ்ட்டோடு கிடைக்குங்க. அதே போல் இந்த மாதிரி கலவை சாதம்லாம் செய்யும்போது நம்ம செய்த உடனே சாப்பிட்றத விட ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படி இல்லைன்னா ஒன் ஹவருக்கு பிறகு நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்போ தான் இந்த உப்பு காரம் எல்லாமே அந்த சாதத்து கூட நல்லா அப்சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பார்க்கலாம். மூணு முட்டைகளை அவித்து தோல்களெல்லாம் நீக்கி இது போல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கத்தியால் இது போல் நீள் வாக்கில் ஒரு முட்டைக்கு பத்து கோடு அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு நம்ம போட்டுக்கலாங்க. ரொம்ப இந்த முட்டையில் அழுத்தம் கொடுக்கக்கூடாது. லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணாலே அழகாக நமக்கு கட் ஆகிடுங்க. அதிகமாக அழுத்துனீங்கன்னா முட்டை உடஞ்சிடும். அதே போல் இந்த முட்டைகளை நீங்கள் இது போல் நீள் வாக்குலேயும் பண்ணிக்கலாம், சைட்லேயும் பண்ணிக்கலாம். நீங்கள் பாதியாக கூட கட் பண்ணிக்கலாங்க. ஆனால் நீங்கள் பாதியாக கட் பண்ணி முட்டையை வறுக்கும்போது அந்த மஞ்சக்கரு வெளியில் வந்துடும். அதனால் நம்ம இப்படியே செய்துக்கலாம். இப்போ இந்த முட்டைகளை இது போல் ஒரு கடாயில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணக்கூடாதுங்க. அடுப்பு ஆஃபில் தான் இருக்கணும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மசாலாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்த்துட்டு இது நல்லா இது போல் கரண்டி அப்படி இல்லைன்னா கைகளால் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அடுப்பு ஆஃபில் தாங்க இருக்கணும். நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணினோன்னா இந்த முட்டைகள் இந்த மசாலாவில் சூடாகிறதுக்கு முன்னாடியே மசாலா குயிக்காக கருகிடும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா இது போல் பெரட்டி விட்டுக்கலாங்க. அதே போல் அடுப்பை ஆன் பண்ணின பிறகு இந்த முட்டையை மசாலா கூட ரொம்ப நேரம் போட்டு பெரட்டக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் போட்டு பெரட்டினோன்னா அந்த முட்டையோட தோல் நல்லா திக்காக ஆகிடுங்க. டோட்டலாக இந்த முட்டையோட சாஃப்ட்னஸே போயிடும். அதனால் இது போல் ஒரு நிமிஷத்துக்கு மட்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம கீனி விட்டுருந்தோம்ல, அதிலெல்லாம் இந்த மசாலா இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இந்த சாதத்துக்கு இது போல் முட்டை வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி மசாலாவை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு ஒரு நிமிஷத்துக்கு மட்டுமே இந்த முட்டையை வறுத்து விடணுங்க. அப்போ தான் இந்த முட்டையும் நல்ல சாஃப்டாக இருக்கும். அந்த மசாலாவும் கரெக்டாக அந்த முட்டையில் இறங்கி இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இதே போல் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் செய்து கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வருவாங்க. ஈவினிங் வந்தும் இந்த சாதம் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.